இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஒரு robot வாங்கியிருக்கோங்க. இது டிராயிங் வந்து பண்ணுற robot தான். பார்க்குறதுக்கே செமையாக இருந்துச்சுங்க. இன்றைக்கி தான் ஃப்ளிப்கார்ட்லேருந்து வந்துச்சு. இது வந்து ஓப்பன் பாக்ஸ் டெலிவரினால ஓப்பன் பண்ணி அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் தந்தாங்க. ஸோ இதை வந்து வெளியே எடுத்துக்கலாம். ஸோ இதுதாங்க அந்த robot, பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். சரி ஓகேங்க, இதை வந்து அன்பாக்ஸ் வந்து பண்ணலாம். இதில் என்ன இருக்குது, எப்படி எப்படி வந்து அது வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா வந்து பார்க்கலாம். இதை அசம்பிளும் வந்து நம்ம தான் பண்ணுற மாதிரி தந்திருப்பாங்க. சரி ஓகேங்க, இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நம்ம வாங்கின ரோபோ இதை ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதில் நிறையா இது அவைலபிளாக இருக்கிற மாதிரி போட்டிருக்காங்கங்க. சரி ஓகே, ஓப்பன் பண்ணிக்கலாம். இதை வந்து இப்படி ஓப்பன் பண்ணணும். ஆ சரி ஓகே, ஓப்பன் பண்ணியாச்சுங்க. இதுதான் வந்து ஒரு முட்டை மாதிரி தந்திருக்காங்களா, இதுதான் நம்மளுக்கு உரிய அந்த ரோபோ. இதில் என்னென்ன வந்திருக்குன்னு பார்க்கலாம். சார்ஜிங் கேபிள் வந்து ஒன்று தந்திருக்காங்க. இது பி டைப்பு. அது போக வந்து இது ஹேண்டுன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, இது வரைகிற ஹேண்டு. இது வந்து ஒரு பீஸ் வந்து உள்ளக்கே வந்து தந்திருக்காங்க. இதை நம்ம வந்து அட்டாச் பண்ணணும். அதுக்கு இந்த இதில் தான் மேக்னெட் டைப் தந்திருக்காங்க, அதில் அட்டாச் பண்ணணும். அதுக்கடுத்து இதை வச்சுக்கலாம். அதுக்கடுத்து இதில் ரெண்டு பேனா தந்திருக்காங்க, வரைய வைக்கிறது பேனா மாதிரி தான் ஸ்கெட்சு. ஸோ இதில் நம்மளும் ஸ்கெட்ச் வந்து மாட்டினா மாட்டிக்கலாம். ஒரு ரெண்டு இது இதோட தந்திருக்காங்க. அதுக்கடுத்து ஆ கார்டு வந்து நிறையா தந்திருக்காங்க. இது ஜஸ்ட் வந்து அதுக்கு மேலே டேப் பண்ணால் போதும், அது வந்து வரைய ஆரம்பிச்சிடும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இது இருக்கா, ஸோ இது ஒவ்வொன்றும் அதுவாக வந்து வரைகிறது தான். அங்கங்கே வச்சோம் அப்படின்னா வரைய ஆரம்பிச்சிடும் முழுக்க. இது நிறையா இருக்குங்க. அந்த கார்டை வந்து பாருங்கள், நிறையா டிசைன்ஸ் வந்து இருக்குது. ஸோ அது நம்மளுக்கு எது பிடிக்குதோ அதை நம்ம வரைய வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். சரி ஓகேங்க, இதுதான் நிறையா இருக்குது. சரி ஓகே, இதை நான் வந்து வச்சுக்கலாம். இதான் ஒரு மொத்தம் மூணு ஒரு ஆ ஏழு கார்டு வந்து தந்திருக்காங்கங்க. அதுக்கடுத்து ஒரு இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சார்ஜ் வந்து போடுறது போர்ட்டு எங்கே இருக்குது, அது போக இதை எப்படி அட்டாச் பண்ணுறது, அது போக நிறையா வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து தந்திருக்காங்க. அது போக எங்கே ரோபோ வைக்கணும், எப்படி வந்து வரையும் அப்படின்னு சொல்லிட்டு இதையும் சொல்லியிருக்காங்க. நடுவில் வைக்கணும், ஏ ஃபோர் சீட்டாக தான் இருக்கும், அதுக்கு நடுவில் வச்சா போதும். பேனாவை வந்து கரெக்டாக மூணு கார்டு அந்த இதை வச்சுட்டு அதுக்கு மேலே வச்சு அதை அட்டாச் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து தான் வரைய ஸ்டார்ட் பண்ணோம். சரி ஓகேங்க. ஸோ இது இதுதான் சும்மா ஒரு கைடு. அதுக்கடுத்து இது இது சும்மா ஒன்று தந்திருக்காங்க. அவ்வளோதான் நினைக்கிறேன். அவ்வளோதான், நம்ம ஃபைனலாக அந்த robot டை எடுத்துக்கலாங்க. இதுதான் robot, பார்க்கவே சூப்பராக இருக்குங்க. அப்படியே ஒரு முட்டை மாதிரி தான் இருக்குது. இது க்ரிப்புக்காக கொஞ்சம் ரப்பர் மாதிரி தந்திருக்காங்க, நின்றுக்கிறோம் நல்லா. ஸோ இதுதான் இதில் ரெண்டு டைப் வந்தால் இருக்குது. அது போக வந்து இதை ஆன் பண்ணி பார்க்கலாமா? இதை ஆன் பண்ணோம் அப்படின்னா ஏ ஆன் ஆயிடுச்சுங்க.
很高兴认识你，我们一起来画画吧。
ஏதோ பேசுது பார்த்தீங்களா, பேசிவிட்டு ஆன் ஆயிடுச்சு. அதுவாக ரொட்டேட்டும் லைட்டாக வந்து பண்ணுது.
待会儿见。
இன்னொருக்கா வந்து வச்சோம் அப்படின்னா ஆஃப் ஆயிடுது. ஜஸ்ட்டு லாங் ப்ரெஸ் இது தான். இதை நம்ம சார்ஜ் வந்து இந்த மாதிரி இங்கே வந்து போட்டுக்கிறதுக்கு போட்டிருக்கு. சரி ஓகேங்க, இதை அட்டாச் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இதை வந்து எல்லாத்தையும் எடுத்துக்கிறேன். இதை வந்து அட்டாச் பண்ணுறதுக்கு அந்த ரெண்டு இது தனியாக இருக்குது, அதாவது இந்த இதுதான். ஸோ இதை வந்து அட்டாச் பண்ணணும். இது வந்து அந்த ஹேண்டை வச்சு இப்படி மூவ் பண்ணி மூவ் பண்ணி வந்து வரையுது. அந்த மாதிரி தான் தந்திருக்காங்க. இதை அட்டாச் பண்ணிடலாமா? சூப்பருங்க, வச்சனுமே பிடிச்சிக்கிருச்சிங்க. இந்த மூவ்மெண்ட் ஆகுது பார்த்தீங்களா? இதுதான் ஒரே ஒரு ஹேண்டு மாதிரி உள்ளது தான். இதுலேயே ரெண்டு ஹேண்டு ஒன்று இருந்துச்சு. நான் வந்து ஒன்று ஒரு ஹேண்டே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து வாங்கினேங்க. இதோட ரேட்டே அஞ்சாயிரரூவா கிட்ட வந்துருச்சுங்க. ஸோ இது ஒரு நல்லா இருந்துச்சு, அதனால் வாங்கினேன். அது போனோம் அப்படின்னா எட்டாயிரரூபா போயிருது. சரி ஓகே, இது ஃப்ளிப்கார்ட் லிங்க் எல்லாமே நான் ஆட் பண்ணுறேன், வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரி ஓகேங்க, இதை எப்படி வந்து ஒர்க் பண்ண வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஆன் பண்ணிக்கிறேன். ஜஸ்ட்டு ஒரு கார்டை வந்து வைக்கலாம், அது எப்படி வந்து ஒர்க் ஆகுதுன்னு பார்க்குறதுக்காக.
很高兴认识你，我们一起来画画吧。
ஆ இப்போ இதுதான் பொசிஷன் போல்க, எப்படி வச்சாலும் அந்த பொசிஷனுக்கு வந்துக்கிறது. சும்மா ஒரு கார்டை வந்து வைக்கிறேன்.
形状绘画，闹钟。
ஏதோ ஏதோ சைனீஸில் பேசுது,
小朋友，你是不是一个小懒鬼？每天需要闹钟，或者爸爸妈妈叫你起床呢？
அதை பற்றி சொல்லுதுன்னு நினைக்கிறேன்.
偷偷的告诉你哦，艾迪可是每天都需要闹钟叫。形 状绘画，绿鬼鸟。
ஒவ்வொரு இது ஒவ்வொரு இது அதை பற்றி டீட்டெயில் வந்து சொல்லுதுங்க. அதுக்கடுத்து வரைய ஆரம்பிக்க முழுக்க. சரி ஓகேங்க, ஃபஸ்ட்டு பேனாவை எல்லாத்தையும் ஃபிட் பண்ணலாம்.
小朋友，今 天我们来 用三角形、长方形。
fit பண்ணிவிட்டு அதை எப்படி வரையுதுன்னு பார்க்கலாம். இந்த ரோபோட்டில் வந்து கரெக்டாக பேனாவை வந்து செட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த பேனாவை ஜஸ்ட் வந்து அந்த கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி வச்சு செட் பண்ணாலே போதுமானது தான். நான் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் டெஸ்டிங்லாம் பண்ணி பார்த்தேன், அதுக்கடுத்து தான் கரெக்டாக வந்து செட் பண்ணியிருக்கேன் இப்போ. சரி ஓகே, இதை வச்சு வரைய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இந்த பேப்பர் இருக்கா, அந்த பேப்பரில் இந்த மாதிரி வந்து வச்சுக்கணும். இதில் வந்து இந்த அளவு இருந்தால் போதும். அதுக்கடுத்து வரைய ஸ்டார்ட் பண்ணிடும். ஃபஸ்ட்டு இந்த இதில் என்ன படம் வரையுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. ஜஸ்ட்டு இந்த மாதிரி வச்சு இப்படி வந்து வச்சுட்டா போதும், அது வந்து வரைய ஸ்டார்ட் பண்ணிடும்.
你好，小朋友，今天 我们来画一个动物，然后你来 猜猜它是什么？
first அதாட்ட கொஞ்சம் குழம்புதுங்க, அதுக்கடுத்து தான் ஸ்டார்ட் பண்ணுது. நம்ம குழம்பாம வேணும்னா அடுத்து இதை கிளிக் பண்ணிட்டோம்னா அடுத்து வரைய ஆரம்பிச்சிருது.
它有一个大大的身体。
first என்ன வரையுதுன்னு பார்க்கலாம். இது அப்படியே வச்சுட்டு அப்படியே வந்து வரைய ஆரம்பிக்குதுங்க. ஒவ்வொரு இதும் ஒவ்வொரு இது வரையுது. இப்போ வந்து ஏதோ ஒன்று வரைஞ்சிருக்கு. அதுக்கடுத்து நம்ம வந்து கொஞ்சம் இது சொல்லும், அது வேண்டாம்னா நம்ம அடுத்ததாக ப்ரெஸ் பண்ணுறோம் அப்படின்னா வரைய ஆரம்பிச்சிடும். இது கூடயே நம்மளும் வரையணும்னா வரைஞ்சிக்கலாம், அவ்வளோதாங்க. நான் ப்ரெஸ் பண்ணுறேன், அதை அடுத்தடுத்து வரையட்டும். அது இங்கிலீஷில் சொன்னாலும் சரின்னு சொல்லலாம், அது வந்து சைனீஸில் பேசுதுங்க, அதனால் புரிய மாட்டேங்குது. யானையை வரையுதோ, யானை மாதிரி தெரியுது. யானை தாங்க, இதில் யானை மாதிரி இருந்துச்சா, யானையை தான் வரையுது. ஒரு குட்டி யானை.
இன்னும் பேனாவை வந்து கொஞ்சம் கரெக்டாக வச்சோம்னா அந்த இதை வராமல் இருக்கும். ஒவ்வொரு இதுவும் வரைஞ்சிட்டு நம்ம வெயிட் பண்ணுது அடுத்த வரைகிறதுக்கு. ஸோ அதுக்கடுத்து ஒவ்வொன்றையாக வந்து வரைய வைக்குது. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆ வரையுது வரையுது. ஆ அவ்வளோதான். அதுக்கடுத்து இன்னொருக்க கிளிக் பண்ணுறோம்னா அதுக்கடுத்து வரையும்.
一个长长的鼻子。
இப்போ தும்பிக்கையை வரைஞ்சிருச்சு வரைஞ்சிருக்கோ. அடுத்து எழுதுங்க. இப்போ கால் பாதங்களை வரையுது. அந்த நகம் சூப்பராக வரையுது. அதுக்கடுத்து எலிஃபண்ட்னு எழுதுன்னு நினைக்கிறேன்.
对的，它就是大象。
எலஃபண்ட் எழுதிருச்சு. நல்லா தான் வரைஞ்சிருக்கு. எழுதுறதும் பாருங்கள், சின்ன பிள்ளைங்க எழுதுகிற மாதிரி எழுதுது. எழுதி முடிச்சிருச்சுங்க. அவ்வளோதான் அவ்வளோதான் எழுதி முடிச்சிருச்சு. பாருங்கங்க, எலிஃபண்ட் சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கு நல்லா தாங்க இருக்குது. சின்னதாக ஒரு அழகாக படம். இதுக்கடுத்து இதை நம்ம கலர் வந்து கொடுக்கணும். கலர் கொடுத்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கு. சரி ஓகேங்க, இதே மாதிரி கொஞ்சம் நிறையா டிராயிங் வந்து வரையலாம். அடுத்தடுத்து இது என்னென்ன வரையுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து காட்டுறேன். அது ஒவ்வொன்றா வந்து வரையட்டும். ஒரு ரெண்டு மூணு டிராயிங் எப்படி வரையுதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபன்னாக தாங்க இருந்துச்சு. இது எலிஃபெண்ட்டை வந்து வரைஞ்சது, வவ்வால் வந்து வரைஞ்சது. ஸோ நிறைய இது வரையுது, நல்லா தான் வரையுது. ஆனால் என்ன ஸ்லோவாக வரையுது, ஒவ்வொன்றா சொல்லிட்டு சொல்லிட்டு வந்து வரையுதுங்க. அடுத்து கிளாக் வரைஞ்சது, அதுக்கடுத்து ஒரு மூஞ்சி மாதிரி ஒரு கார்ட்டூன் கேரக்டர்னா வரைஞ்சிச்சு. இந்த மாதிரி நிறைய இது வரையுது, ஒவ்வொன்றா சொல்லிட்டு அதை இது பண்ணி வரையுது. அதுக்கடுத்து இந்த இதில் வந்து பேனாவையுமே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கணும். பேனாவை கொஞ்சம் மாற்றி வச்சுட்டோம் அப்படின்னா அது வந்து லைட்டாக கிறுக்கிற மாதிரி கிறுக்கிறது. சரி ஓகேங்க, இது வந்து ஒரு ரீலில் பார்த்தேன், எனக்கு பிடிச்சிருந்துச்சி, அதனால தாங்க வாங்கினேன். இது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்னு சொல்லிட்டு வாங்கினேன். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஆனால் ரேட் ரொம்ப அதிகம் தான். பார்க்கலாம் இது எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நிறைய கார்டு டைப் தந்திருக்காங்க, ஒவ்வொன்றும் வைக்க வைக்க ஒவ்வொன்றா வந்து வரைஞ்சிக்கிட்டே இருக்குது. இதுக்கு சார்ஜ் வந்து நம்ம ஏற்றிக்கலாம், ஏற்றிட்டோம்னா அதாட்டம் இருக்குது. நான் வந்து ஒரு ஒரு மணி நேரம் கிட்டே ஏற்றினேன், இவ்வளோ நேரத்துக்கு வந்து அதாட்டம் தாக்கு பிடிக்குது. சரி ஓகேங்க, சின்ன பிள்ளைங்களுக்கு இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டிராயிங் வந்து வரைஞ்சி வரைஞ்சி சொல்கிறது. சரிங்க, இது எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காம ஒரு கமெண்ட் தட்டி விடுங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.